வணக்கம். முருகன் திருநெல்வேலி. தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. இப்படி ஒரு வேத பகுதி. அதாவது ஒரு பையன் எக்ஸாமுக்காக படிக்கிறான். அவனுடைய சிந்தனை, அவனுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து அந்த படிப்புனால் நிறைஞ்சிருக்கு. அந்த புக்கில் உள்ள எல்லா விஷயங்களும் அவன் கேதர் பண்ணி வச்சுருக்காங்க போது எதை கேட்டாலும் சொல்கிறான் அப்படின்னா அவனுடைய ரிசல்ட் என்னென்னா ஃபஸ்ட் மார்க் எடுப்பான், இல்லைன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுப்பான். கடவுளுடைய வார்த்தை சொல்லுது பாருங்கள். இதை போல் தேவ வசனம், கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லக்கூடிய இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6000 வாக்குத்தத்தங்களுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வாக்குத்தத்தங்கள் வந்து உங்கள் உள்ளத்தை வந்து நிரப்பணுமா. உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய உள்ளம் இப்படி நிரம்பிச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் உள்ளத்தாலும் உங்களோட சிந்தனைகளாலும் இந்த கடவுளுடைய வார்த்தை நிரப்புங்க. உங்கள் வாழ்க்கை பெருகட்டும், வெற்றி பெருகட்டும், பணப்பெருக்கமும் உண்டாகட்டும். Okay, God bless you.